திரு பவன் கல்யாணுக்கு தமிழகத்துக்கு மேல இருக்கிற பாசத்தையும் அக்கறையும் யாரும் குறை சொல்லல. ஆனா அதன் பின்னணியில என்ன விஷயம் இருக்குதுங்கிறதான் பிரச்சனை. அந்த பிரச்சனை என்னன்னா, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையத்தின் புள்ளி விவரங்களினுடைய படி சுமார் ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் தமிழகத்துல இருக்கிறாங்க. அவங்களோட வாக்குகளை பெருமளவு இன்னைக்கு வரைக்கும் திமுக தான் அறுவடை செய்யுது. அந்த வாக்குகளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு திருப்பி கொண்டு வர திரு பவன் கல்யாண பிரச்சாரத்துல இறக்கணும்னு பாஜக திட்டம் போடுறாங்க. ஏன்னா தமிழகத்துல கன்னியாகுமரி, நீலகிரி தவிர எல்லா மாவட்டங்கள்லயும் தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலாயிரம் தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு மொழி பேசும் மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறதான் நிலவரம். காலங்காலமாக திமுக இவங்களை வாக்கு வங்கியா மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தெலுங்கு மொழி பேசும் மக்களுக்கான தலைவரா திரு வைகோ வருவாருன்னு அந்த மக்கள் ரொம்ப நம்புனாங்க. அது நடக்காதனால விஜயகாந்துக்கு வாக்களிச்சாங்க. இப்போ தேமுதி தேமுதிகவினுடைய தேர்தல் அரசியல் கீழே இறங்கிடுச்சு. இதனால திரு பவனுக்கு ஆதரவு கொடுக்க அந்த மக்கள் முடிவு செய்வாங்கன்னு நினைச்சு பாஜகவோட சில முக்கிய அரசியல் புள்ளிகள் சமீபத்துல திரு பவன் கல்யாண வந்து சந்திச்சு தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பேசியிருக்கிறாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல திரு பவன் கல்யாண எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு யோசிக்கிறாங்க பாஜகவினுடைய தலைமை.